அதாவது ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர், அவளுக்கு ஒரே பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு விவசாயியை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஏம்மா, ஒரு விவசாயி நல்ல பையன், சா கடைசி வரைக்கும் சாப்பாட்டுக்கும் துணிக்கும் தத்திரியும் கிடையாது, இவனுக்கு நம்ம பொண்ணை கொடுப்போம். போயா விவசாயம் வந்து யார் பார்க்குறது, நல்ல சாதிக்கார பார்ப்பானா விவசாயம்? கோமணம் வச்சுக்கிட்டு போய் இறங்கி வேலை பார்க்குறவனா நல்ல சாதிக்காரன் வேலை பார்ப்பானாயா? பெரிய சாதிக்காரன் எவனாவது களத்து உள்ளே இறங்கி வேலை பார்க்குற பார்த்துருக்கியா? அப்போ அவன் என்ன ஆளாக இருப்பான்? நான் கொடுக்க மாட்டேன் என் பிள்ளைய. அவன் எவ்வளோ சொல்லி பார்த்தான், நான் கொடுக்க மாட்டேன்யா. இந்த பொம்பளை பிள்ளை கோவம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்கள் வலசல்ல கொடுக்கணும்னாலும் ஒன்றும் சரியில்லைங்கிறீங்க, ஓ எங்கள் அம்மா வலசலும் சரியில்லைங்கிறீங்க, நானே மாப்பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவள் கிளம்பிட்டான் கிளம்பிட்டான் கிளம்பி போனால் எதுக்க ராஜா வந்திருக்கார், ரத கஜ துரக பதாதைகளோட ராஜா வந்திருக்கார். ராஜாவை பார்த்த உடனே, ஆஹா, இதுக்கு மேலே நமக்கு சௌரியம் கிடைக்குமா, எத்தனை ஆளுங்க, எத்தனை படைகள், எது இவரைத்தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு விறுவிறுன்னு போயிருக்கா. ராஜா திடீர்னு பள்ளக்கிலேருந்து குதித்து தெரு ஓரத்தில் ஒரு சாமியார் போய்கிட்டு இருந்திருக்காரு. சாமியார் காலில் போய் விழுந்துட்டார். என்னடா ராஜாவை வச்சு நம்ம என்னத்தையாவது கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும் பார்த்தா ஒரு ப பண்டாரங்க காலில் போய் விழுந்துட்டாரு. பெரிய மனுஷங்க பூரா இப்படி தான் இருப்பானோ, எல்லாம் இப்படி தான் இருப்பான். பெரிய மனுஷங்க பூரா இந்த மாதிரி பண்டாரங்க காலில் தான் இருப்பான். அன்னைக்கு ஒரு சாமியார் கோர்ட்டுக்கு வராரியா வாய்தாவுக்கு, ஜட்ஜே இறங்கி வந்துட்டார். ஜட்ஜே இறங்கி வந்துட்டார். சாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவர் வந்து துண்ணூறு எடுத்தார், அவர் தலையில் போட்டார், அவர் வாயில் போட்டார், நெத்தியில் வச்சு மங்களம் உண்டாகட்டும்னாரு. உங்கள் மேலே கேசே அதான் சாமி, ஆசிரமத்தில் இருந்த மங்களம் உண்டாயிட்டான், கேசே அதான். அவர் எல்லாம் அவன் செயல். சார்ஜெட்டை உங்கள் மேலே மட்டும்தான் போட்டிருக்கு, நீங்கள் கூட்டு சேர்க்காதீங்க. வருகிறோம். இல்லை இல்லை, கோர்ட்டுக்கு வந்து இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இல்லை இல்லை, அடுத்த வாரம் ஒரு வாய்தா இருக்கு. இந்த சாமியார் காலில் தான் போய் விழுந்துக்கிறாங்க பொதுக்கு பொதுக்குன்னு. இப்போது சாமியார் பின்தொடர்ந்துட வேண்டியதான அந்த பொண்ணு பின்தொடர்ந்தா. சாமியார் விறுவிறுன்னு போனால் ஒரு சா ஒரு சாமி சிலை இருந்துச்சு. அந்த சிலையை பார்த்து நெடுஞ்சால விழுந்து கும்பிட்டதும் மண் எடுத்து தலையில் வச்சதும் ஒரு ஆலமரத்துக்கு கீழே படுத்துட்டான். இது என்னடா இவன் ராஜா கும்பிடுறா கும்பிடுற ஆள்னா இவன் எவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருப்பான்னு இவன் பின்னாடி வந்தோம்னா இவன் இந்த சிலையை கும்பிட்டு போய் ஓரமாக படுத்துட்டானே, அப்போ இந்த சிலைக்கு அவ்வளோ சக்தி இருக்கோ அப்படின்ட்டு சிலைக்கிட்டேயே உட்காந்துருந்தான். ஒரு நாய் அப்படி கூட வந்துச்சு. அது வந்து நாய் அதுக்கு சிலைன்னு தெரியுமா, கல்லுன்னு தெரியுமா, அதுக்கு போஸ்ட்டுன்னு தெரியுமா, அது வேலையை அதை ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இப்படி அசிங்கம் பண்ணிட்டியே. அது அப்போ அவ்வளவு தைரியம் இல்லாமல் அந்த நாய் அந்த மாதிரி செய்யுமா? அப்போ நாய்க்கு தான் ஏதோ பெரிய சக்தி இருக்குது, இந்த நாயை நம்ம விடக்கூடாது. நாய்க்கு பின்னாடியே போயினான். நாய் லொங்கு லொங்கு லொங்குன்னு ஓடிச்சு. நாய் நடக்கவே நடக்காது தெரியுமா உங்களுக்கு, ஓடும். அதுவும் இப்போ சுலப கூட சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையில் உட்கார நேரம் இல்லைன்னு. ஏதோ வேலை இருக்கிற மாதிரி ஓடுது. இவ பின்னாடியே ஓடுறான். திடீர்னு ஒரு சந்துக்குள்ள வந்து ஒருத்தன் கல்லை வச்சு எரிஞ்சான் பாருங்க நாயை. நாயை அங்கே தொட்டியில் எவ்வளோ கஞ்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதை வந்து குடிக்காமல் எங்கே சுற்றிட்டு திரிற அப்படின்ட்டு நாயை விரட்டி விரட்டி எரிஞ்சான். இவ பார்த்தா அது எவ்வளோ சக்தி வாய்ந்த நாய். ராஜா கும்பிட்றாரு சாமியார், சாமியார் கும்பிட்டு சா சிலை, அந்த சிலையை அசிங்கமாக்கின நாய் எவ்வளோ த வலுவாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும், அதை போய் எறிகிறானே இவன். அப்போ இந்த நாயை விட இவன் கெட்டிக்காரன் போல்கா அப்படின்ட்டு தின்னு திடுதிடுன்னு பின்னாடியே ஓடினான். அவன் என்ன பண்ணான், நாயை விரட்டிட்டு ஒரு குடிசைக்குள்ளே நுழைஞ்சான். இவன் எதுக்கு போனான், குடிசைக்குள்ளே வந்து அவன் தலையில் நேஞ்சிக்கிட்டு மம்பட்டி எடுத்து தலையில் தோளில் வச்சுக்கிட்டு வந்தான். எதுக்க இவன் உத்து பார்த்தா மொத மொத இவளை பொண்ணு கேட்டு வந்தான்ல அவன் தான் அது. அதைத்தான் நீ எங்கே சுற்றினாலும் விவசாயிக்குத்தான் வரணும்னு சொல்லிதான் சுழன்றும் ஏற்பின்னது உலகம். இழிவான சாதிக்காரன் தான் விவசாயத்தை தொடணும் அப்படின்னு நான் சொல்கிறான். வள்ளுவருக்கு கோபம் வந்துச்சு. அப்படியா சொன்னான், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், அவன் தாண்டா வாழ்றவன், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பாரதியார் ஒரு மடங்கு கூட போய் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று சொன்னார். அப்போ ஒரு அறிவுள்ளவன் விவசாயத்தை பழிப்பானா? அப்போ நாம் நமக்கு அறிவு சரியாக இருந்தால் நாம் விவசாயத்தை விடுவோமா? விவசாயம் கஷ்டப்படுவதை நாம் பார்ப்போமா? யோசிக்கணும்ல.